Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கும் போது கூடுதலாக கொஞ்சம் டாக்குமெண்ட் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்ததுனால நிறைய பேர் ஒரே குடும்பத்தில் இருந்தவங்க வெவ்வேறு கார்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண தொடங்கினாங்க. இதனால ஒரு மாசத்துல கள ஆய்வு செய்து கொடுக்க வேண்டிய ரேஷன் கார்டை வந்து கொடுக்காம தடை பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போது ரேஷன் கார்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்பட்டு வருது. இந்த அப்ளை பண்ண ரேஷன் கார்டுகளுக்கு கரெக்டான டாக்குமெண்ட்ல அவங்க பண்றாங்களா, இந்த அப்ளை பண்ண டாக்குமெண்ட் வந்து கரெக்டா இருக்கா, போலியானதா அப்படின்னு சொல்லிட்டு கள ஆய்வும் செய்ய போறாங்க. இப்ப கூடுதலா கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொது விநியோக திட்ட இணையதளத்துல நீங்க ரேஷன் கார்டுகளுக்கு அப்ளை செய்யும் போது உங்க திருமண சான்று வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமையல் கேஸ் சிலிண்டர், ஆதார் எண் ஆகியவற்றை நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கள ஆய்வுக்கு வரும்போது மின்னட்டை ரசீது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொத்து வரி ரசீது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயமா நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்க ஒரே வீட்டுல ஒரு குடும்பமா இருக்கீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட பில்லு மட்டும் கொடுத்தா போதும். ஒரு வீட்டுல ரெண்டு குடும்பமா மூணு குடும்பமா இருக்கீங்கன்னா கண்டிப்பா கேஸ் சிலிண்டர் ரசீது, அப்புறமா சொத்து வரி, உங்களோட எலக்ட்ரிக் பில், ஆதார் கார்டு, அப்புறமா உங்களோட மேரேஜ் சர்டிபிகேட் கண்டிப்பா கொடுக்க வேண்டியிருக்கும். இனி விண்ணப்பங்கள் செய்யும் போது ஒரு மாதத்துக்குள்ள உங்க ரேஷன் கார்டு உங்க கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 நாளுக்குள்ள உங்க கார்டு வந்து அங்கீகரிக்கப்பட்டதா இல்ல நிராகரிக்கப்பட்டதா அப்படிங்கிற ரிசல்ட் உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு முன்னாடி மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்ததுனால நிறைய பேர் புதிய கார்டுக்கு அப்ளை பண்ணாங்க. அதனால தான் கொஞ்சம் டிலேயா இருந்துச்சு. இனி வரும் நாட்கள்ல எந்த தடையும் இல்லாம ஒரு மாதத்துக்குள்ள ரேஷன் கார்டு வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.